வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். பதினான்கு ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருக்கும் இஸ்லாமிய சிறைவாசிகள் உள்ளிட்ட வாழ்நாள் சிறைவாசிகள் அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி சென்னையில் இந்திய சிறுபான்மை பாதுகாப்பு இயக்கம் கருத்தரங்கம் ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கிறது. சிறைவாசிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையில் இஸ்லாமிய சிறைவாசிகள் என்றால் பொது மக்கள் கருத்தில் அவைகள் மறுக்கப்படுகிற ஒரு சிந்தனை போக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. ஆட்சிகளும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு இழைக்கப்படுகிற அநீதிகளை நிச்சயமாக நாம் கண்டித்தே ஆக வேண்டும். மனித உரிமை தளத்தில் இதற்கான குரல் எழுப்பப்பட வேண்டுவதில் முழுமையான நியாயம் இருக்கிறது என்றே நாம் கருதுகிறோம். தமிழகம் முழுதும் ஆறாயிரத்து எழுநூறுக்கு மேற்பட்ட ஆயுள் சிறைவாசிகள் பதினான்கு ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருக்கிறார்கள். முருகன், நளினி உள்ளிட்ட ஏழு சிறைவாசிகளும் இதில் அடக்கம். இவர்கள் விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைக்கு பொதுவான கருத்து இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய சிறைவாசிகள் நிலையோ மிகவும் பரிதாபகரமாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டியாக வேண்டும். தமிழக சிறைகளில் இருபத்தைந்து பேர் இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி இரண்டின் கீழ் தண்டிக்கப்பட்டவர்கள். ஆனால் இவர்கள் குண்டு வெடிப்பதற்கு முன்பாகவே கைது செய்யப்பட்டவர்கள். ஒரு ஒன்பது வருடம் முதல் இருபத்தி ஓரு வருடம் சிறையில் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு முன் விடுதலை மறுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழக அரசு அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு ஆயிரத்தி நானூறு பேருக்கு தண்டனை குறைப்பு வழங்கியை விடுதலை செய்தது. ஆனால் அதற்கு இஸ்லாமியர்கள் அனுமதிக்கப்படவில்லை. அவர்கள் உரிமை மறுக்கப்பட்டது. பதினான்கு ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்தவர்களை அரசு ஆலோசனை குழு மூலம் விடுவிக்க முடியும் என்ற விதி இருக்கிறது. ஆனால் இந்த விதிகளின் கீழ் இஸ்லாமிய சிறைவாசிகள் எவரும் விடுதலை செய்யப்படுவது கிடையாது. நன்னடத்தை அலுவலர் பரிந்துரை செய்தும் அது பற்றி குழுவில் வாதிக்கப்படவும் இல்லை. மூன்று ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் தண்டனை அடைந்தவர்களுக்கு வருடத்திற்கு பதினைந்து நாள் பரோல் வழங்கலாம் என்று விதிகள் இருக்கின்றன. ஆனால் இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு இந்த பரோல் விடுதலை வழங்கப்படுவது கிடையாது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பத்தொன்பது முஸ்லிம் இளைஞர்கள் கொல்லப்பட்டனர். கோவை அரசு மருத்துவமனையிலேயே நான்கு முஸ்லிம் இளைஞர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டனர். இக்கொலைகளை செய்தவர்களில் ஒருவர் கூட தண்டிக்கப்படவில்லை.
ஆனால் அறுபதுக்கு மேற்பட்ட இஸ்லாமிய இளைஞர்கள் பத்தாண்டு கால சிறைவாசத்திற்கு பிறகு அவர்கள் குற்றமற்றவர்கள் என்று விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். வாழ்வின் பெரும் நாட்களை அவர்கள் சிறையிலே கழித்திருக்கிறார்கள். எனவே இந்த அநீதி பாகுபாடு அகற்றப்பட வேண்டும். இஸ்லாமிய சிறைவாசிகள் என்றால் அவர்களுக்கு உரிமைகளே மறுக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனை போக்கில் மாற்றம் வர வேண்டும். இந்த நியாயமான கோரிக்கைக்கு மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், பெரியாரியல்வாதிகள், அம்பேத்கரியல்வாதிகள், இடதுசாரி சிந்தனையாளர்கள், மதச்சார்பின்மையாளர்கள் அனைவரும் வலிமையாக குரல் எழுப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.